வணக்கம் நண்பர்களே, எங்கள் உண்மையான சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நான் ஸ்பாசியோஸ் படுக்கை அறை சுயாதீன வீட்டை பற்றி விளக்கப் போகிறேன். இது விற்பனைக்கு வந்துள்ள கேட்டு கம்யூனிட்டி ஹவுஸ் ஆகும். இது ஒரு அழகான பில்டர் கட்டுமான வீடு. இதை நீங்கள் மிக குறைந்த விலையில் பெறுகிறீர்கள். இப்போது வீட்டின் பக்கவாட்டு காட்சியை பார்ப்போம். இந்த பக்க இடைவெளியை ஏசி பொருத்தும் நோக்கத்திற்காகவும், பின்புற இடைவெளியை துணி துவைக்கும் பகுதி நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தலாம். இப்போது வீட்டின் உள் காட்சியை பார்ப்போம். இது அழகான கூரை மற்றும் தரமான பளிங்கு முடிப்புடன் விசாலமான ஹால் காட்சி. ஹால் மட்டுமல்ல, எல்லா படுக்கையறைகளும் மிகவும் விசாலமானவை. இப்போது மாஸ்டர் பெட்ரூமை பார்ப்போம். இது இணைக்கப்பட்ட கழிவறையுடன் கூடிய விசாலமான மாஸ்டர் படுக்கையறை. தேவைப்படும் இடங்களில் உங்களுக்கு அலமாரிகள் மற்றும் ரேக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் காற்றோட்ட நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்களும் வழங்கப்படுகின்றன. நண்பர்களே, இது ஒற்றை உரிமையாளர் தெளிவான தலைப்பு வீடு. அனைத்து காகித வேலைகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. எங்கள் தரப்பிலிருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்து பின்னர் அதை இந்த சேனலில் இடுகையிடுகிறோம். இந்த வீடு பிரதான இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. 1 கி.மீ. துவாரத்தில் பள்ளிகள், கல்லூரிகள், மால்கள், மருத்துவமனைகள் உள்ளன. இந்த வீடியோவை பார்த்த நன்றி நண்பர்கள். இது ஒற்றை உரிமையாளர் பில்டர் கட்டுமான வீடு. இந்த வீட்டிற்கு எல்லா காகித வேலைகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. நாங்கள் எங்கள் தரப்பிலிருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்துள்ளோம். பின்னர் நாங்கள் இந்த சேனலில் இடுகையிடுகிறோம். உங்கள் அனைவருக்கும் இந்த வீடு பிடிக்கும் என்று நம்புகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யவும், இந்த வீடியோவை பகிரவும், எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் மறக்காதீர்கள்.